நான் அம்பேத்கர் பேசுகிறேன். தனித்தொகுதியில் வென்றதற்கு பூஜை செய்ய சென்றவனே, நான் போராடி பெற்றுத்தந்த வரலாற்றையே மறந்து போனாய். அரசு வேலை கிடைத்தவுடன் தீ மிதிக்க சென்றவனே, நான் இல்லை என்றால் வேலை மட்டுமல்ல, கல்வி தகுதி கூட உனக்கு கை நாட்டுதான். சேரியிலே பிறந்திருந்தும் ஆடையகம் வைத்திருக்கும் உனக்கு தெரியுமா? நான் இல்லாமல் போயிருந்தால் உன் உடையே கோவணம்தான். பணம் கொஞ்சம் வந்தவுடன் பழசையெல்லாம் மறந்தவனே, நீ சேரி தாண்டி நடப்பதற்கு என் ஆயுளையே கரைத்தவன் நான். படித்து பட்டம் வாங்கி சொத்தில் பங்கு கேட்டு வழக்கில் வென்றதற்கு கடவுளுக்கு நன்றி சொல்லும் கண்ணான பெண்ணினமே, உனக்கு தெரியுமா? கடவுளின் பெயரால் தான் நீ அடுப்படிக்கும் அந்தப்புறத்துக்கும் மட்டுமே என அச்சடித்து சொல்லப்பட்டாய். சொந்த வீடு கட்டியவுடன் பூஜை அறை வைத்தவனே, உனக்கு தெரியுமா? எல்லா கடவுளும் இருந்தபோதுதான் நீ கேவலமாக நடத்தப்பட்டாய். யாரால் நீ மனிதனாக மதிக்கப்பட்டாயோ அந்த புகைப்படம் கூட உன் வீட்டில் கிடையாது. பரவாயில்லை, விட்டுவிடு. இவ்வளவு மூடனாக நீ இருப்பாய் என தெரிந்திருந்தால் நான் அப்போதே எனக்காக ஒரு நாள் வாழ்ந்திருப்பேன். அப்பாடா, இன்றுதான் புரிந்தது என்று எனக்கு கோவில் கட்ட கிளம்பி விடாதே. முடிந்தால் கற்பி, முடிந்தால் ஒரு நூலகம் கட்டு, முடிந்தால் பகுத்தறிவு புகட்டு, முடிந்தால் அடக்குமுறைக்கு எதிராக அச்சமின்றி குரல் கொடு. ஜெய் பீம்.